marketing marketing ஃபீல்டில் சக்ஸஸ் பண்ணணும் அல்லது நெக்ஸ்ட் லெவல் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அல்லது இருக்கிறவங்க, புதுசாக வர்றவங்க, இந்த ரெண்டு தடைகளை வந்து கவனிச்சிட்டா போதும். ஆரம்ப காலத்துலையா இருந்தாலும் சரி, ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள நபர்களும் இந்த தடைகள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதை புரிஞ்சுக்கிட்டால் நம்ம அதிலேருந்து வெளியே வர முடியும், நெக்ஸ்ட் லெவல் நெக்ஸ்ட் லெவல்னு போக முடியும் அப்படின்னு நான் பார்க்குறேன். இந்த ரெண்டு விஷயம் முக்கியமானது. ஒன்று பயம், நமக்கு நடக்குமா நடக்காதா, இவங்ககிட்ட பேசலாமா வேணாமா, இந்த இதை நம்ம சொல்லலாமா வேணாமா அப்படின்ற ஒரு பயம். ரெண்டாவது ரிஜெக்ஷன், நம்மளை ரிஜெக்ட் பண்ணிட்டா அல்லது அப்ஜெக்ஷன் வச்சுட்டா நம்மளுக்கு அந்த விஷயங்கள் தெரியாது இல்லையா அப்படின்ற மாதிரியான ஒரு பயம். ஃபஸ்ட்டு பயம் உள்ளே இருக்கிறது புரிஞ்சுக்கிட்டோன்னா சரி பண்ணிட முடியும். வெளியில் உள்ள பயம் ரிஜெக்ஷனும் அப்ஜெக்ஷனும் கற்றுக்கிட்டால் சரியாயிரும். உள்ளே இருக்கிற பயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா சின்ன வயசில் நம்ம எந்த விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணும்போதும் இது உனக்கு நடக்காது, கிடைக்காது, வராது, முடியாது, நான் உனக்கு வந்து இது செட் ஆகாது அப்படின்னு சொல்லி யாராவது சொல்லியிருப்பாங்க. பேரண்ட்ஸ் சொல்லியிருக்கலாம், டீச்சர்ஸ் சொல்லியிருக்கலாம், சொந்தங்கள் யாராவது சொல்லியிருக்கலாம். அந்த நேரத்தில் வந்து யாராவது கேலி பண்ணியிருக்கலாம், கிண்டல் பண்ணியிருக்கலாம், சிரிச்சிருக்கலாம், கொஞ்சம் அவமானமாக நம்ம நினச்சிருக்கலாம். அப்போ அந்த விஷயங்கள் எல்லாமே உள்ளுக்குள்ளே இருக்கும். இதை நம்ம வந்து ஆமாம் எனக்கு இந்த பயம் இருக்குது அப்படின்னு மொதல் ஒத்துக்கிட்டு இதை எப்படி சரி பண்ணுறது அப்படின்னா, யாராவது மென்டர் இருக்காங்க, நம்மளை வழி நடத்துறதுக்கு ஒரு நபர் இருக்காங்க, நம்ம மேலே ரொம்ப அக்கறையில் இருக்காங்க அப்படின்னா அந்த நபர்கள்ட்ட கேட்கலாம். அவங்க வந்து இந்த மாதிரி எனக்கு பயம் இருக்குது அப்படின்னு நம்ம கேட்கலாம். ஒன்று இல்லை அந்த மாதிரி யாரும் இல்லை அப்படின்னும் போது இன்றைக்கி மெடிடேஷன் சென்டர் நிறையா இருக்குது, மெடிடேஷன் கொடுக்குறவங்க நிறையா இருக்காங்க. அதில் வந்து இன்னர் சைல்டு அப்படின்ற ஒரு பார்ட் இருக்குது. இன்னர் சைல்டு அப்படின்றது உள்ளே இருக்கிற ஆழ்மன பதிவை வந்து சரி பண்ணுற ஒரு விஷயம் அது மெடிடேஷனில். அதை முயற்சி பண்ணோம் அப்படின்னா அதிலிருந்து நம்மளால் வந்து வெளியில் வர முடியும் அப்படின்றது நான் பார்க்குறேன். ஏன்னா நான் அதுலேருந்து வெளியே வந்ததுக்கு காரணம் வந்து அந்த இன்னர் சைல்டு தான். நானும் இந்த மாதிரியான ஃபியரில் இருந்தவன் தான். ஸோ அதுலேருந்து வெளியே வர முடியும் ஒன்று. இல்லை இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நான் முயற்சி எடுக்க மாட்டேன் அப்படின்னா அப்போ அந்த பயம் நம்மளுக்கு வந்து ஒவ்வொரு முயற்சி எடுக்கும்போதும் அந்த பயம் வந்துக்கிட்டே தான் இருக்கும். ரெண்டாவது விஷயம் ரிஜெக்ஷன் அண்ட் அப்ஜெக்ஷன். ரிஜெக்ஷன் அப்ஜெக்ஷனும் நம்ம கற்றுக்கிட்டால் போதும், எப்படி ரிஜெக்ட் பண்ணுறதை ஃபேஸ் பண்ணுறது அப்படின்றது. அப்படி ஃபேஸ் பண்ண நம்ம கற்றுக்கிட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ரிஜெக்ஷன் அப்படின்றது இங்கே வந்து நிராகரிப்பு, ஒரு ஒரு மார்க்கெட்டிங் ஃபீல்டுனாலேயே நிராகரிப்புன்றது கண்டினியூவாக இருந்துக்கிட்டே தான் இருக்குன்றது மொதல் வந்து ஏற்றுக்கணும். மொதல் வந்து நம்ம ஏற்றுக்கணும். ஏற்றுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இது எனக்கு வேண்டியது இல்லைப்பா, அதனால் நான் வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ஜெக்ஷன் தான் அதிகமாக இருக்குமே தவிர ரிஜெக்ஷன் கம்மியாக தான் இருக்கும். அப்ஜெக்ஷன்னா இது எனக்கு வராது, இது எனக்கு வேண்டாம், இது வந்து விலை அதிகமாக இருக்குது, இது என்னால் முடியாது, இதனால் வந்து உனக்கு என்ன லாபம், இந்த மாதிரி வந்து அப்ஜெக்ஷன் இருக்கும். அந்த அப்ஜெக்ஷனை கற்றுக்கிட்டால் போதும், அல்லது அதை எப்படி நம்ம ஃபேஸ் பண்ணுறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டால் போதும். ஆட்டோமேட்டிக்காக அதில் வந்து அந்த இடத்துல அந்த மா அந்த பிஸ்னஸை க்ளோஸ் பண்ண முடியும், க்ளோசிங் ஆகும். அப்போ இந்த விஷயத்தை நம்ம என்றைக்கு இதை புரிஞ்சுக்கிறோமோ மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இந்த ரெண்டு விஷயந்தான். இந்த ரெண்டு விஷயத்த யார் புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க மார்க்கெட்டிங்கில் நெக்ஸ்ட் லெவல் நெக்ஸ்ட் லெவல் போய்கிட்டே இருப்பாங்க. மற்ற தடைகள் எல்லாமே இதுக்கப்புறம் நடக்கிறது தான் அப்படின்றத நான் பார்க்குறேன். இந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு நடந்திருக்கா?